இரண்டாவதாக, நம்முடைய தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பது எப்படி என்று சொன்னால், நம்முடைய வாயின் வார்த்தைகளால் தான். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உருவெடுக்கும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒரு தாயின் வயிற்றிலே ஒரு குழந்தை எப்படி உருவெடுக்கிறதோ, தகப்பனுடைய சாயலிலே தாயினுடைய சாயலிலே உருவெடுப்பது போல நம்மளுடைய வார்த்தைகளும் நாம் எதை பேசுகிறோமோ அப்படியே உருவெடுத்து நம்முடைய தலையின் மேல் வந்து நிற்கும். நன்மைகளை பேசினால் நன்மையாய் உருவெடுக்கும், தீமைகளை பேசினால் தீமையாய் உருவெடுக்கும். அதை நன்கு நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை நாம் கவனித்துக் கொள்வோமானால் நாம் பேசுகிற வார்த்தைகளிலே நிதானம் வந்துவிடும். பாருங்க, நாம் பேசுகிற வார்த்தைகளே நிதானம் வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைகள் தெளிவானதாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டதான வாயின் வார்த்தைகளிலே நாம் கவனம் செலுத்தும் போது, தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பேசுகிறதில் நாம் கவனம் செலுத்தும் போது, நன்மைகளை பேசினால் நன்மையாய் அது உருவெடுக்கும். பாருங்க, காலேப்பையும் யோசுவாவையும் கானான் தேசத்திலே அவர் கானான் தேசத்தை பார்க்கும்படி அனுப்பின போது மற்றவர்களைப் போல அவர்கள் பேசாதபடி, நம் தேவன் நம்மளோடு இருக்கிறார், நான் கானான் தேசத்தில் சேருவோம், அங்கே நாம் வாழ்வோம் என்று சொல்லி அவர்கள் நன்மையானவைகளை பேசின போது அந்த இரண்டு மனிதர்களும் தான் அந்த கானானுக்குள் பிரவேசிக்க தேவன் அனுமதி கொடுத்தார். மற்றவர்கள் நாம் போக மாட்டோம், நாம் சுதந்திரிக்க மாட்டோம், அங்கு ராட்சசர் இருக்கிறார்கள், அங்கு போக முடியாது என்று சொன்னவர்கள் ஒருவரும் அங்கே பிரவேசிக்கவில்லை. பவுலடிகள் பாருங்க, கப்பலிலே பயணம் செய்யும் போது பயங்கரமான புயல் வரும்போது தப்பித்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலும் கூட பவுலடிகள் என்ன சொல்கிறார்? பயப்படாதீங்க, கப்பர் சேதமே அன்றி நமக்கு ஒருவருக்கும் பிராண சேதம் வராது என்று சொல்கிறார். அவர் சொன்னபடியே அந்த கப்பலில் பிரயாணம் பண்ண இருநூற்றி எழுபத்தாறு பேரும் தப்பித்தார்கள். நம்முடைய வாயின் வார்த்தைகள் உருவெடுக்கும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. வாழ்க்கையிலே நம்மளை குறித்தோ நம் பிள்ளைகளை குறித்தோ பேசுவதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நன்மையானதை மாத்திரம் பேசுகிறவர்களா நாம் காணப்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில நீங்க அதை அறிந்து கொள்வீங்க. வாழ்க்கையில அதை நீங்க வந்து பார்க்க முடியும். நன்மையானவைகளே நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும். தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களை நன்மையினாலே நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். பாருங்க, தேவ பிள்ளைகளாகிய நாம் மிகவும் கவனத்தோடு கூட வார்த்தைகளை பயன்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.